ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ சௌந்தர்யலஹரியில் பத்தொன்பதாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பயம் நீங்கி பெண்களை ஆகர்ஷிக்கவும் தம்பதிகளின் உறவு நீடிக்கவும் இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. முகம் பிந்தும் கிருத்வா குச்சயுகமதஸ்தஸ்ய தததஹ ஹரார்த்தம் த்யாயேத்யோ ஹரமஹிஷிதே மன்மதகலாம் சசத்ய சங்க்ஷோபம் நயதி வனிதா இத்யதி லகூம் திலோகீமப்யாஷூ பிரமயதி ரவீந்துஸ்தனயுகாம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த ஸ்லோகத்தின் தொடர்ச்சியாக இதுவும் ஸ்திரீ வசியகரம் என கூறப்படும். காமராஜ பீஜம் எனப்படும் மன்மத கலையை, அதாவது க்ளீம் என்ற பீஜத்தில் மேல்புறம் பிந்துவில் தேவியின் முகமாகவும், காவிலுள்ள இரு வளைவுகளையும் ஸ்தனங்களாகவும், அதற்கு கீழுள்ள லாவினை கீழ்ப்பக்கம் ஒரு முக்கோணம் போன்று இணைத்து இதில் யோனியையும் தியானிப்பவர்களுக்கு இவ்வுலக பெண்கள் வசப்படுதல் என்பதும் மிக எளிதான ஒன்று. சூரிய சந்திரர்களையே ஸ்தனங்களாக கொண்ட மூவுலக வடிவுடைய பெண்களே இவர்களுக்கு வசமாகி விடுவர் என்பது விளக்கமாகும். மிக அற்பமான விஷய சுகங்களுக்காக இவைகள் பயன்படுத்தப்பட மாட்டாது. உலகின் தர்ம ரக்ஷணத்தில் பெரும் பங்கு கிரகஸ்தாசிரமத்தில் உள்ளவர்களிடம் மட்டுமே உள்ள நிலையில் அவர்களுக்கு அமையும் மனைவியருக்கும் இதில் பங்குண்டு. எனவே அமைந்துவிட்ட மனைவி சில பல காரணங்களால் தமக்கு அனுகூலமாக இல்லாத பொழுது அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு இவைகளை பிரயோகப்படுத்தலாமே அன்றி வேறு வகைகளில் இது பற்றி சிந்திக்க தேவையில்லை. தேவியை பூஜிப்பவர் சுவாசின்யர்ச்சன பிரீதா என்னும் நாமாவின் பெருமை அறிந்து அவர்களை பூஜிக்க தகுந்தவர்களாகவே எண்ண வேண்டுமேயன்றி சாஸ்திர விருத்தமாக அன்று. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், சிவனின் துணைவியே, காமகலா ரூபிணியே, உன் முகத்தை பிந்துஸ்தானமாகவும் அதன் கீழ் உன் இரு ஸ்தனங்களையும் அதன் கீழ் சக்தி வடிவத்தையும் தியானித்து அதில் மன்மத கலையை எவன் துதிக்கிறானோ அவன் எல்லா பெண்களின் மனத்திலும் காம விகாரத்தை ஏற்படுத்துகிறான். சூரிய சந்திரர்களை ஸ்தனங்களாக கொண்ட மூவுலக பெண்களையும் தன் வசப்படுத்துகிறான். இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். பயம் நீங்கி பெண்களை ஆகர்ஷிக்கவும் தம்பதிகளின் உறவு நீடிக்கவும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பால், தேன், பாயாசம் இவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.